வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மதுரை சிம்மக்கல் பகுதியில் தமிழக பாஜகவினர் இன்னைக்கு பேரணியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மதுரையில் பேரணி தொடங்கி சென்னையில் இந்த பேரணி வந்து முடியும். இந்த பேரணி எதுக்காக? சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்களே, இதனை கண்டித்து தமிழக பாஜகவுடைய மகளிர் அணி இன்னைக்கு பேரணியை வந்து தொடங்குவாங்க அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருந்தாரு. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக மாநில தலைவர் சில புகைப்படங்களை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்றாரு. தமிழக பாஜகவுடைய மகளிர் அணி நிர்வாகிகள் இருக்காங்களே, அவங்க போராட்டத்தில் கலந்துக்க போறதுக்கு முன்பாக பல்வேறு நிர்வாகிகள் வந்து வீட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்காங்க. காவல்துறையினர் அவங்களுடைய வீட்டுக்கே போய் அவங்கள வீட்டு காவலில் வந்து வச்சிருக்கு, பேரணியில் கலந்துக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தமிழக பாஜக மாநில தலைவர் கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாரு. ஒரு பக்கம் இது வந்து ஒரு பெரிய பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தடையை மீறி பேரணி வந்து தொடங்குனுச்சு. குஷ்பு அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அந்த பேரணி ஸ்டார்ட் ஆகும் போதே கொஞ்ச நேரத்திலேயே காவல்துறையினர் தடுத்து நிறுத்திடுறாங்க. தடுத்து நிறுத்தி அந்த பேரணியில கலந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா தமிழக பாஜக மகளிர் அணியினர், அவங்கள கைது செஞ்சிருக்காங்க காவல்துறை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்க முடியுது. இப்போ இந்த பேரணி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்பாக நூதனமாக பாஜகவினர் ஒரு ப்ரொட்டஸ்ட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கண்ணகி வேஷம் அணிந்து, மதுரை அப்படின்னாலே கண்ணகி, கண்ணகி வேஷம் அணிந்து கையில சிலம்பு ஏந்தி பாஜக மகளிர் அணியினர் போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் தீச்சட்டி இருக்கு பார்த்தீங்களா, தீச்சட்டி ஏந்தி ப்ரொட்டஸ்ட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. இது மாதிரி கடுமையாக போராட்டத்தை தமிழக பாஜக மகளிர் மகளிர் அணியினர் முன் வச்சதை பார்க்க முடியுது. தமிழக மீடியாக்கள் வழக்கம் போல ஒரு பெட்டி செய்தி மாதிரி போட்டு அதை கடந்து போயிட்டாங்க. ஆனால் நேஷனல் மீடியாக்கள் ஃபுல்லாக கவரேஜ் பண்ணாங்க. உதாரணத்துக்கு இந்தியா டுடேவாக இருக்கட்டும், இல்லை ரிபப்ளிக் டிவியாக இருக்கட்டும், தமிழக பாஜக மகளிர் அணி அணியினருடைய இந்த ப்ரொட்டஸ்ட்டை அவங்க ஃபுல்லாக லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாஜகவுடைய இந்த ப்ரொட்டஸ்ட்ல ரஷ்யாவை சேர்ந்த ஒரு பெண் வந்து கலந்துக்கிறாங்க. மதுரைக்கு வந்து நிறையா வெளிநாட்டை சேர்ந்த பயணிகள் வருவாங்க. குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஏகப்பட்ட வெளிநாட்டு காரங்களை பார்க்க முடியும். அப்படி ரஷ்யால இருந்து இந்தியாவை சுற்றி பார்க்கறதுக்காக, மதுரையை சுற்றி பார்க்கறதுக்காக ஒரு இளம்பெண் வந்திருக்காங்க. அவங்க வந்து இது மாதிரி ஒரு ப்ரொட்டஸ்ட்டை வந்து கேள்விப்பட்டிருக்காங்க. கேர்ள்ஸ் பெண்களாக வந்து ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை விசாரிக்கும் போது சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் நடந்த அந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கேஸை பற்றி பாஜகவினர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஜஸ்டிஸ் கேட்டு நாங்கள் வந்து போராட்டம் நடத்துகிறோம், பெண்களுக்கு எதிராக ஒரு வன்முறை நடந்திருக்கு, நீதி கேட்டு bjp பார்ட்டி, இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய பார்ட்டி bjp, அது சார்பாக ப்ரொட்டஸ்ட்டை வந்து கேர்ள்ஸ் எல்லாம் முன் முன்னெடுக்கிறோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்த உடனேயே அது வந்து ரஷ்ய பெண்ணுக்கு வந்து பிடிச்சிருக்கு. வேர்ல்டு ஃபுல்லாக பெண்களுக்கு எதிரான இஷ்யூ இருக்குது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உலகம் ஃபுல்லாக வந்து நடக்குது, ஸோ அதனால் நானும் உங்களுடைய போராட்டத்தில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய பெண்ணு தமிழக பாஜக மகளிர் அணியினர் நடத்திய போராட்டத்தில் அவங்களும் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் போராடியவர்களை கைது பண்ணாங்க பார்த்தீங்களா, பேரணியை தடுத்து நிறுத்தி கைது செய்யப்பட்டாங்களே. கைது செய்யப்பட்ட பாஜக நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் வந்து அடைக்கப்பட்டாங்க. கைது செய்யப்பட்ட பாஜக நிர்வாகிகள் என்ன பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த மண்டபத்தில் ஆட்டு மந்தையோடு சேர்த்து பாஜக நிர்வாகிகளை உட்கார வச்சிருக்காங்க, துர்நாற்றம் வீசுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நிர்வாகிகள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சதையும் பார்க்க முடியுது. மூணு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன சொன்னார்னா, ப்ராப்பராக எந்த போராட்டங்களுக்கும் அமைதியான முறையில் ஜனநாயக முறைப்படி நாங்கள் போராட்டத்தை நடத்த வந்து பார்க்குறோம், ஆனால் அதுக்கு கவர்மெண்ட் எந்த பர்மிஷனும் கொடுக்க மாட்டேது, எல்லாத்துக்கும் அனுமதி வந்து மறுக்குது. அதே மீறி நாங்கள் வந்து பேரணி போராட்டத்தை வந்து அமைதியான முறையில் நடத்தினா எங்களை வந்து மொத்தமாக கைது பண்ணிடுது. கைது பண்ணி ஒரு மண்டபத்தில் வந்து அடைச்சிட்றாங்க. பதினொன்று பன்னெண்டு அன்டைம் வரைக்கும் எங்களை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. எவ்வளவோ பெண்கள் இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சில மண்டபம்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் ஃபெசிலிட்டியே வந்து இருக்காது. பெண்களை வச்சுக்கிட்டு நைட்டு பதினொன்று மணி பன்னெண்டு மணி அன்டைமில் கழிவறை வசதி கூட இல்லாத ஒரு மண்டபத்தில் வந்து அடைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி இந்த குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. இப்போ பாஜக மகளிர் அணியினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்டு மந்தையோட நாங்கள் அமர வைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு புகாரை முன் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இன்னைக்கு மதுரையில் பாஜக மகளிர் அணியினர் நடத்திய போராட்டம், அந்த போராட்டத்துக்கு பின்னாடி நடந்தது இஷ்யூ, டிபேட்ஸு, இதெல்லாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.